லெபனானுடைய தலைநகர் பெய்ரூத் மீது கடுமையான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கும் இஸ்ரேலுடைய ரிசர்வ் படைப்பிரிவு ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஈஜிப்ட் பார்டர்ல பொய்யாக அந்த நாங்க சுரங்கப்பாதையை பிடிச்சோம் பிடிச்சோம் எல்லாம் படத்தை காட்டி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, காசாவுக்கும் ஈஜிப்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடார் முழுவதும் இஸ்ரேலி போர்சஸ் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஈரானாக இருந்தாலும் வானத்திலிருந்து கொண்டு அந்த ஆயுதத்தை போடவும் முடியாது. நாங்க தோத்துட்டோம்னா அவங்களே ஒத்துக்கொள்றாங்கன்னு இவர் சொல்றாரு. ஆனா காசாவை பார்க்கலையா, அழிஞ்சு போய் கிடக்குது அப்படிங்கிறாங்களே. அவங்களுக்கு நம்ம சொல்ற பதிலை தாண்டி அந்த ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா, இஸ்ரேலிய பத்திரிகை, அதே போன்று இஸ்ரேலி டைம்ஸ், அதே போன்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹாரெட்ஸ் போன்ற எல்லா பத்திரிகைகளும் மேக்சிமம் ஒரு முக்கியமான செய்தியை இன்றைக்கு பிரேக்கிங் நியூஸாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 569வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளுக்குள்ள நுழையிறதுக்கு முன்பதாக இன்றைக்கு மீண்டும் லெபனானுடைய பெய்ரூத் மீது இஸ்ரேல் தற்போது பயங்கரமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அல் ஜசீரானுடைய அரபு ஆங்கில பக்கங்கள் அதனை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. பெய்ரூத்தினுடைய லெபனானுடைய ஊடகங்கள் அல் மையாதீன் உள்ளிட்டவர்கள் கூட ஒரு நேரடி ஒளிபரப்பாக அந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. திடீரென இஸ்ரேல் மீண்டும் லெபனானை நோக்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. லெபனான்ல தாக்குதல் நடத்தப்படுகிற போது லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் பதிலடி தாக்குதல்களை இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்கிறது நமக்கு தெரியும். அதற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடையாக இருப்பது என்னன்னா, தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கை என்பது ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. இஸ்ரேலுக்கும் லெபனான்ல இருக்கக்கூடிய தற்போதைய கவர்மெண்ட்டுக்கும் இடையில ஏற்படுத்தப்பட்டிருக்க ஒண்ணுங்கிறதுனாலையும் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்க, நாங்க இதை ராஜதந்திர ரீதியில முடிச்சு தர்றோம், யுத்தம் வேணாம், யுத்தம் இல்லாம நாங்க இதை முடிக்கிறோம் என்று சொல்லி ஹெஸ்புல்லாக்களை அவர்கள் மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹெஸ்புல்லாக்களும் திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தாக்குதல் நடத்தாம இருக்கிறதை நீங்க சொல்றதுனால இப்படியே எங்களுக்கு காலம் கடந்து போக முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலையில தான் இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேல் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூத் மீது கடுமையான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது.
அந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். அடுத்தடுத்து லெபனான் தொடர்பாக வரக்கூடிய அப்டேட்டுகளை நம்ம உங்களுக்கு தர இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு காசா தொடர்பாக நிறைய முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எஹுட் பராக் என்கிற இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதம மந்திரி இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ராணுவ ரீதியிலான காசா மீதான தாக்குதல்கள் எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இக்கட்டை கொடுக்காது. நீங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வரணும்னா ராணுவ ரீதியா மிலிட்டரி அட்டாக், யுத்தம் பண்ணினா மீட்டுக்கிட்டு வரலாம்னு சொல்லித்தான் உள்ள போனீங்க. ஆனா இதுவரைக்கும் உங்களால் அதை செய்ய முடியவில்லை. இனியும் உங்களால் அதை செய்ய முடியாது. அங்க செய்யணுமாக இருந்தா ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளை பேச்சுவார்த்தையில நீங்க கூட்டிக்கிட்டு வரணும். இல்லைன்னு சொன்னா நீங்கள் நடத்துகிற யுத்தம் நம்முடைய பணைய கைதிகளுக்கே நாமே மரண தண்டனை கொடுப்பதற்கு நிகரானது என்று சொல்லக்கூடியவரே அதிகாரத்தில் நீடிப்பதற்காகத்தான் ஆளும் கட்சி தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த காரியத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த யுத்தத்தினால இஸ்ரேலுக்கு எந்த நலவும் கிடையாது என்று சொல்லி இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹூத் பராக் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்துல தான் அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. இந்த யுத்தத்துல இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்கிறது. என்ன வழின்னு சொன்னா, ஒரு பேச்சுவார்த்தையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட இருக்கக்கூடிய காசா மீதான ஆட்சியை கையில் எடுப்பது, ஒன்றோ இஸ்ரேல் கையில் எடுக்கிறது அல்லது வேறு ஒருத்தரை கொண்டு வந்து ஆட்சியில காசாவுக்குள்ள நிறுத்துறது. அப்படி நிறுத்தினா மட்டும்தான் நீங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை கண்ட்ரோல் பண்ண இயலுமே தவிர யுத்தத்தினால நீங்க அவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது என்று சொல்லி ஒரு பிரதம மந்திரி, முன்னாள் பிரதம மந்திரி இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்துல தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு மிக பெரும் தாக்குதல்கள் இரண்டை பற்றி அறிவித்திருக்கிறார்கள். காசாவினுடைய தூஃபா பகுதிகளில் தான் இந்த இரண்டு தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த தாக்குதல்கள்ல நிறைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தூஃபா சுற்றுப்புறத்துக்கு கிழக்க இருக்கக்கூடிய பகுதிகளில் யாசின் 105 என்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அவர்களுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகளால் ஜியோனிஸ்டுகளுடைய மெர்காவா டேங்குகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஃபோர்த் ஜெனரேஷன் மெர்காவா டேங்குகள் 3 அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒரு டேங்குக்குள்ள மினிமம் 5 பேர் வச்சிருந்தா கூட 15 பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க. ஆனா அவங்களோட ஊடகம் என்ன சொல்லும்னா, மெர்காவா டேங்க் அழிஞ்சிருச்சு ஆனா ஆக்கள் சேஃப் அப்படிம்பாங்க. அதுதான் உலகத்துக்கு புரியாத புதிராக இருக்குது. உள்ள இருக்கிற எவன் உள்ள இருக்கிறானோ அவனை வச்சுக்கிட்டு வரக்கூடிய டேங்க் மொத்தமா அழிக்கப்படுகிறது. அங்க நெருப்பு பத்தி எரிஞ்சு ஒத்தனம் இல்லைங்கிற அளவுக்கு ஆகும். ஆனா என்ன சொல்லுவாங்கன்னா, டேங்க் தான் அழிஞ்சது, யாரும் சாகலம்பாங்க. அப்படின்னா உள்ள ரோபோ தான் வந்திருக்குன்னு. இது அந்த மக்களை திரும்ப திரும்ப ஏமாற்றுவதற்காக இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒரு சூட்சுமமான வாசகம் என்பதை நம்பி கொள்கிற அதே நேரத்தில் எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, தூஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய RPG shell வகையான தாக்குதல்கள்ல இஸ்ரேலிய ராணுவம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். 2 தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ஒரு பெட்டாலியன் குறிவைக்கப்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய 3 மெர்காவா டேங்குகளும் மொத்தமாக இலக்கு வைத்து அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற வெற்றிகரமான தாக்குதல் செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகை, அதே போன்று இஸ்ரேலி டைம்ஸ், அதே போன்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹாரெட்ஸ் போன்ற எல்லா பத்திரிகைகளும் மேக்சிமம் ஒரு முக்கியமான செய்தியை இன்றைக்கு பிரேக்கிங் நியூஸாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், இஸ்ரேலுடைய சென்ட்ரல் இஸ்ரேல் பகுதிகளில், மத்திய இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிருக காட்சி சாலை தீப்பிடித்து எரிகிறது. இதுல உள்ள ஹைலைட்டட் விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த பகுதியை நோக்கி யமன்ல இருக்கக்கூடிய ஹவுசிகள், அதாவது அன்சாருல்லா அமைப்பினர் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல் அட்டாக்கால தான் இந்த மிருக காட்சி சாலை தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது என்கிற செய்திகள் தற்போது வெளியே வரக்கூடிய அதே நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய மிருக காட்சி சாலை எங்க இருக்குதுன்னு சொல்லி சொன்னா வாடி கல்ட் என்கிற பகுதிகளில் தான் அமைந்திருக்கிற இஸ்ரேலுக்குள்ள. குறிப்பாக இஸ்ரேலிய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, விமானங்கள் அதே போன்று தீயணைப்பு வீரர்களை கொண்டு நூற்றுக்கணக்கான ஆட்களை நாங்க களத்துல இறக்கி இருக்கிறோம். தீயை அணைப்பதற்காக அவங்க தீயை அணைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கிறாங்க. தண்ணீரை அணைக்கக்கூடிய விமானங்கள் பயன்படுத்தப்படுகிறது, ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்னா அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தீயாக அது மாறி இருக்கும். ஹைப்பர்சோனிக் அட்டாக்னா சாதாரணமாக இருக்காதுன்னு நமக்கு தெரியும். இவங்க என்னன்னா அந்த செய்திகளை மறைச்சாலும் அவங்க சொல்லக்கூடிய செய்திகள்ல எவ்வளவு தாக்கம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நூற்றுக்கணக்கான வீரர்களை களத்துல இறக்கி நாங்க தீயை அணைக்கிறோம்னால எவ்வளவு பெரிய ஒரு தீப்பிழம்பாக அது மாறி இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்துல இன்றைக்கும் இஸ்ரேலுடைய ரிசர்வ் படைப்பிரிவு ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம சொல்லி வர்றோம், காசாவுல இஸ்ரேல் ஜெயிக்கவே இல்லை, பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கிறாங்க, பாலஸ்தீனத்தினுடைய கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, தரைத்தளம் முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்குது. அந்த அழிவு பாலஸ்தீன ராணுவத்தை தோற்கடித்ததாக ஆகாது. எத்தனையோ நாடுகளில் யுத்தத்தை பார்த்திருக்கோம்ல, ஈவன் இலங்கையில கூட பார்த்திருக்கோம்ல. யுத்தத்துல வெற்றி என்றால் என்னன்னா சம்பந்தப்பட்ட எதிர்த்து நின்று தாக்குதல் நடத்தக்கூடியவர்கள் அழிக்கப்படுவது, அவங்கள ஜீரோ பண்ணி அந்த இடம் முழுவதுமே எங்களுக்கு தான் நாக்குறது. அப்படியான எந்த நிலையும் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள வரவில்லை என்பது நமக்கு தெரியும். 569வது நாளாகவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல் நடத்தக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ரிசர்வ் படை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய ராணுவம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழித்ததாக சொல்லுகிற அளவை விட ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் அழித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ராணுவ தலைமையகம் என்ன சொல்லுதுன்னா, நாங்க வந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க போராடக்கூடிய இஸ்ரேலுடைய ரிசர்வ் ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, தலைமையகம் சொல்றது பச்சை பொய், அப்படியெல்லாம் இங்க ஒன்றும் நடக்கல, இங்க நாங்க வாங்கி கட்டுறது எங்களுக்கு தானே தெரியும்ங்கிற விதமாக அவங்க சொல்றது மட்டுமல்லாம reserve major general Yitzhak Brick அவங்க மறைவு செய்தித்தாளுக்கு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் ராணுவத்துக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயிரக்கணக்கான அவர்களுடைய ராணுவத்தோடு புதிதாக களத்திற்கு வந்திருக்கிறார்கள். நிறைய புதிய சோல்ஜர்ஸோட அவங்க களத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க யாருமே பயிற்சி இல்லாதவர்கள் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நல்ல பயிற்சி எடுத்தவர்களோடு தான் ஆயிரக்கணக்கான வீரர்களோடு மீண்டும் அவர்கள் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவம் இதுவரைக்கும் சுரங்க பாதைகளை அழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவர்களால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ராணுவம் அறிவித்ததை விட ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதம் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாம அவங்க பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வந்து சாதாரண நிலைமைக்கு திரும்பிட்டாங்க. ஒரு இக்கட்டான நிலைமையில எல்லாம் இல்லை. வளமையாக யுத்தம் பண்ணக்களை எப்படி அவங்க சாதாரணமாக கேஷுவலா இருப்பாங்களோ அந்த நிலைமைக்கு திரும்பினது மட்டுமல்லாம நிறைய புதிய வகையான பல ஆயுதங்களோடு களத்திற்கு வந்திருக்கிறார்கள்னு நான் சொல்லல, இட்சாக் பிரிக் சொல்றாரு. இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையினுடைய மேஜர் ஜெனரலாக அவர் இருக்கிறாரு. புதிய ஆயுதங்களோட வந்திருக்கிறாங்க. இந்த ஆயுதங்கள் அவர்களுக்கு எப்படி கிடைக்கிறது என்பதும் நமக்கு தெரியல. ஏன்னா இப்ப லெபனான் வார் நிறுத்தம் வந்திருக்குது. அதனால லெபனான்ல இருந்து பெரும்பாலும் காசாவுக்குள்ள வெப்பன் கொண்டு வர்றதுங்கிறது அசாத்தியம். டைம் இப்ப அதுக்குரிய வாய்ப்பு கிடையாது. அதே நேரத்தில் ஈஜிப்ட் பார்டர்ல பொய்யாக அந்த நாங்கள் சுரங்கப்பாதையை பிடிச்சோம் பிடிச்சோம் எல்லாம் படத்தை காட்டி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த காசாவுக்கும் ஈஜிப்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிலடெல்பி காரிடார் முழுவதும் இஸ்ரேலி போர்சஸ் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஈரானாக இருந்தாலும் வானத்திலிருந்து கொண்டு அந்த ஆயுதத்தை போடவும் முடியாது. இப்படி இருக்கிற இடத்துல புதிய ஆயுதங்கள் அவர்களுக்கு வருகிறது என்றால் ஒன்றோ நேச்சுரலாக அவர்கள் சுரங்கப்பாதை வழியாக எங்கோ இருந்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். இல்லை என்று சொன்னா ஆல்ரெடி கொண்டு வந்து வச்சு அப்பப்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி களத்துக்கு கொண்டு வர்றாங்கன்ற அர்த்தம். எது எப்படி நடந்தாலும் பாலஸ்தீனம் வெற்றியை நோக்கி நகர வேண்டும் என்கிறது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையாக இருக்கிறது.
உங்களுக்கெல்லாம் தெரியும், புனிதமிக்க ரமலானுடைய காலத்தில் இருந்து நம்ம இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் பொத்துவில் பகுதிகளில் ஒரு 14 இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுடைய குடும்பங்களுக்காக வீடு அமைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி விளம்பரம் செய்து வந்தோம். அந்த பணிக்காக உங்களுடைய தான தர்மங்கள், ஜகாத் நிதிகளை நம்ம தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிறோம், இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா முதல் கட்டமாக ஒரு 5 வீடுகளை அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது. மீதி உள்ள வீடுகளை நம்ம அமைக்க வேண்டி இருக்கிறது, மற்ற மற்ற பணிகளையும் செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களிடத்தில் இறைவனுக்கான உதவியாக இந்த உதவியை தொடர்ந்து நம்ம கேட்டு வர்றோம். அங்கே இந்த வீடுகள் கட்டப்படுகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 5 வீடுகளில் 4 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. மேலே கூரை போடுகிற, அதே மாதிரி அதை பூசுகிற வேலைகள், மற்ற மற்ற உள்ள வேலைகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. 5வது வீடும் தற்போது கட்டப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து வர்றீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள வீடுகளையும் கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள். அது 1000 ரூபா, 2000 ரூபா, 500 ரூபா, 200 ரூபா, எவ்வளவாக இருந்தாலும் அப்படி தரக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூரணமான எண்ணங்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, எங்களால் இதுதான் முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா, நினைக்கிறத கொடுத்து உதவுறாங்க இல்லையா. இத்த குன்னார வளவு பிஷிக்கு தம்ரா என்றார்கள் ரசூலுல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பளத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தங்களிடத்தில் எது இருக்குதோ அதை கொடுத்து உதவக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். மேலதிக உதவிகளை நீங்கள் செய்கிற போது மீதமுள்ள வீடுகளை நம்ம அமைப்பதற்குரிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அந்த மக்களுக்கான இந்த பணி மிகச்சிறப்பாக மிக தெளிவாக அந்த பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. எனவே அந்த பணியை முடிப்பதற்காக உங்களுடைய உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் வாரி வழங்க முடியும். வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு பணம் போட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்களை இறைவன் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அந்த மக்களுக்குரியது அந்த மக்களுக்காகவே போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் கைகூட வைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன்.
இர்ஷாக் பிரிக் தொடர்ந்து சொல்லும் போது ஒரு செய்தியை சொல்றாரு. காசா பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகள் நம்மாக்களுக்கு சேர்த்து தான் அவர் சொல்ற மாதிரி தெரியுது. ஏன்னா கொஞ்சம் பேர் இருக்காங்களே, இவர் வந்து இஸ்ரேலுடைய மீடியா எல்லோருமே சொல்கிறார்கள் நாங்க தோத்துட்டோம்னா அவங்களே ஒத்துக்கொள்றாங்கன்னு இவர் சொல்றாரு, ஆனா காசாவை பார்க்கலையா அழிஞ்சு போய் கிடக்குது அப்படிங்கிறாங்களே. அவங்களுக்கு நம்ம சொல்ற பதிலை தாண்டி அந்தாலும் ஒரு பதில் சொல்றாரு. என்னன்னா அவங்க ஆக்களுக்கு சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, காசா பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளுடைய படங்களை காட்டி நடக்காத வெற்றியை பற்றி இஸ்ரேலியர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். காசாவுல கட்டிடங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்குது, மக்கள் எல்லாம் கொன்னுகிட்டு இருக்கிறோம்ங்கிறதுனால நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம் இல்லை. நம்மால் அதை விட கூடுதலாக செத்துக்கிட்டு இருக்கிறான், நம்ம அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்குது. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஆயிரக்கணக்கான மக்களோட வந்து திரும்பவும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மிக அழகாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் எடியோ தஹரனோத் இஸ்ரேலிய பத்திரிகை வைனட் என்ன ஒரு அறிக்கையை சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேலிய போர்சஸுக்கு கிட்டத்தட்ட 10,000 படை வீரர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இஸ்ரேலிய ராணுவம் பணியாளர் பற்றாக்குறை காரணமாக வழக்கமான சேவையை முடிச்சவங்களுக்கும் அவர்களுடைய பணியை நிறுத்தாம மேலதிகமாக பணி செய்ய சொல்லி கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு இராணுவத்தில் இருக்கிறவர் 6 மாசம் யுத்தத்துல இருந்துட்டு பிறகு லீவ்ல போயிட்டு வரலாம் என்று இருக்கும்போது இப்ப என்ன பண்றாங்கன்னா அதோட சேர்த்து இன்னும் 4 மாசத்தை அதிகரிச்சுட்டாங்க. 10 மாசம் பணியில இருக்கணும். ஏன்னா ஆள் இல்லை, சாகுறதுக்கு ஆள் வேணும்ல, சாகுறதுக்கு ஆள் இல்லை. 6 மாசம் வரைக்கும் நீ பொழைச்சிட்ட, இன்னும் 4 மாசம் பொழைக்கிறியான்னு பார்ப்போம். அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா 4 மாசம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டாங்க. ஏன்னா வேற வழி இல்ல, 10,000 பேர் பற்றாக்குறையா இருக்கு. இப்ப இதெல்லாம் என்ன கவனிக்கணும்னு சொன்னா, உண்மையிலேயே ஆளணி பற்றாக்குறை யாருக்குங்க வரணும்? அடி வாங்குறதா சொல்லப்படுறவங்களுக்கு தானே வரணும். பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு தானே பட்டாலியன் பற்றாக்குறை வர வேண்டும், ஃபோர்ஸஸ் பற்றாக்குறை வர வேண்டும், ஆயுத பற்றாக்குறை வர வேண்டும், எல்லா பற்றாக்குறையும் அவங்களுக்கு தானே வரணும். ஏன்னா அவங்க தான் சின்ன ராணுவம், இவங்க தான் பெரிய ராணுவம், உலகத்திலேயே நம்பர் 1 ராணுவம், உலகத்திலேயே நம்பர் 1 உளவு பிரிவு, இதெல்லாம் இவங்க தானே. அப்படி இருக்கிற நேரத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எங்கேயுமே சொல்லல எங்களுடைய இஸ்மாயில் ஹனியா மரணித்து விட்டார், அவர் மரணிச்சிட்டாரு, இவர் மரணிச்சிட்டாரு, எனவே எங்களுக்கு ஆளணி பற்றாக்குறையா இருக்கிறது, சோல்ஜர் இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்களா? அவங்க சொல்லல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு 10,000 பேர் கம்மியா இருக்கிறாங்க, அதனால நாங்க எக்ஸ்ட்ரா என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா 4 மாசம் கூடுதலா வேலை செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறோம். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னோம், இஸ்ரேலி போர்சஸ்ல எத்தனை பேர் 6,000 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறதாக அவங்க சொன்னாங்கல்ல, அது பச்சை பொய்ங்கிறது தெரியுது. குறைஞ்சது 10,000 பேர், குறைந்தது, அதை விட கூடுதலா செத்துருப்பாங்க அது வேற, குறைந்தது 10,000 பேர் செத்துருக்கிறாங்க. அதனாலதான் 10,000 பேர் வேணும்னு இருக்கிறாங்க. ஆனா இதை விட சூப்பர் ஹைலைட் விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நப்தலி பெனட் இன்றைக்கு ஒரு அறிக்கை அவர் வெளியிட்டிருக்கிறார். எல்லாருமே களமிறங்கி வச்சு செய்யறாங்க, சம்பவமா சம்பவம் இஸ்ரேலுக்குள்ள. ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு தூங்குறதை விட தூங்குறதை நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பல சம்பவங்கள் நடக்கிறது, வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அதாவது நப்தலி பெனட் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய போர்சஸுக்கு கிட்டத்தட்ட 20,000 பேர் பற்றாக்குறை இருக்கிறதுங்கிறாரு. இப்ப எடியோ தஹரோனோத் பத்திரிகை தான் 10,000 பேர் சொல்றாங்க, அவங்க ஒரு சோர்ஸை வச்சு சொல்றாங்க. ஆனா முன்னாள் பிரதமர் நப்தலி பெனட் தெளிவா என்ன சொல்றாருன்னா, 20,000 பேர் தேவை அப்படின்னா குறைஞ்சது 20,000 பேர் அவுட்டுன்னு அர்த்தம். அதனாலதான் 20,000 பேர் வேணும்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் இன்றைக்கு வைநெட் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள். அல் ஜசீரா அரபு ஊடகம் இதை அழகாக எடுத்து மொழிபெயர்த்து செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். வைநெட்ல நீங்க போய் பார்க்க முடியும். குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஷின்பத்தினுடைய தலைவர், இஸ்ரேலுடைய உளவு பிரிவுகள் இருக்கா இல்லையா, மொசாது வெளிநாடுகளை கண்காணிக்கக்கூடியது, உள்நாட்டை கண்காணிப்பதற்கு ஷின்பத் வச்சிருக்கிறாங்க. இந்த சைபர் கிரைம் சம்பந்தப்பட்ட அந்த விவகாரங்களை கையாளுவதற்கு 8200 வச்சிருக்கிறாங்க. இதுல உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத் இருக்குதா இல்லையா, இந்த ஷின்பத்தினுடைய தலைவர் ரோனன் பாருக்கும் நெத்தன்யாவுக்கும் இடையில அக்டோபர் 7 அட்டாக் தொடர்பான பெரிய பிரச்சனையாகி அவரை பதவி நீக்கிறோம் இவர் சொல்லி அவர் கோர்ட்ஸுக்கு போய் அது ஒரு பெரிய வழக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், அதனால தான் சுருக்கமாக கடந்து போறோம். பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக ஷின்பத்தினுடைய முன்னாள் தலைவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அமி அயலோன் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, உள்நாட்டு ஒத்துழையாமைக்கு இணங்குங்கள் என்று சொல்லி பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். பொதுமக்களுக்கும் ஷின்பத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு என்ன சொல்றாருன்னா, ராணுவ நீங்க வந்து நெத்தன்யாவுக்கு கட்டுப்படாதீங்க, பொதுமக்களும் நெத்தன்யாவுக்கு கட்டுப்படாதீங்க, எல்லாரும் வாங்க, கட்டுப்பாட்டை மீற வேண்டும், இல்லைன்னா இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாது என்று சொல்லி சேனல் 14க்கு இன்னைக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு சேனல் 20 இஸ்ரேலுடைய ஊடகம் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. 2021 பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட யஹியா சின்வார் அவர்கள் இஸ்ரேலை ஏமாற்றினார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா யுத்தம்னாலே அதுதான், யுத்த தந்திரம்னாலே அதுதான். அவர் 2021 என்ன ஏமாத்தினாங்கன்னு 2025 தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது என்ன ஏமாத்தினு சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மெட்ரோவை அழிக்கிறதுல நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி எங்களுக்கு ராணுவம் அப்ப 2021 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மெட்ரோன்னா அவருடைய அந்த பங்கர்கள், தொடர் பங்கர்கள் இருக்குதா இல்லையா, இதை நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அதை பார்த்து பத்திரிகைகளை செய்தியை போட்டுக்கிட்டே இருந்தோம், ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், நம்ம ராணுவம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி. ஆனா இப்பதான் தெரியுது யஹியா சின்வார் நம்மளை திசை திருப்பத்துக்கு சொன்ன கதை, அப்படி எங்கேயுமே இவங்க ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு இராணுவ தளபதியாக இருந்து அந்த சமூகத்திற்கு வழிகாட்டியாக இருந்து அந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக போராடிய ஒரு மாபெரும் தலைவனாக இருந்து அவர் மரணிச்சாரு. அந்த நிலையில அவரை பற்றிய செய்திகள் இன்றைக்கு இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிற நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலுடைய நெகோவில் இருக்கக்கூடிய நவாத்திம் F-35 விமானங்கள் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தின் மீது ஹூத்திகள் அன்சாருல்லா அமைப்பு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அவங்க இங்கே அடிச்சிருக்கிறாங்க. அந்த ஏற்கனவே மிருக காட்சிசாலை பத்தி எரியுதா இல்லையா, அந்த ஏரியாவுக்கும் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் ஏவுகணை மூலமாகத்தான் இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அது இன்றைக்கு இஸ்ரேலும் இன்றைக்கு 3 அட்டாக் நடந்திருக்கு. அதுல ஒரு அட்டாக்கை நாங்கள் தடுத்தோம் இருக்கிறாங்க. குறிப்பாக யமன்ல இருந்து ஏவப்பட்ட ஒரு அட்டாக்கை வந்து நாங்க ஷாக்கடல் பகுதிகளில் வாதி அரஃபா என்கிற பகுதிகளில் தடுத்து நிறுத்திட்டோம்னு சொல்றாங்க. 3ல 1 தடுத்துட்டாங்கன்னா ஒன்னு வந்து நெவாத்திம் அந்த F-35 விமானங்கள் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை தாக்கியிருக்கின்ற அர்த்தம். அதனுடைய காட்சிகளை அவங்க வெளியிடல. ஆனால் ராணுவ தளத்தினுடைய புகைப்படத்தை நீங்க முன்னாடி பார்க்க முடியும். அந்த தளத்தை நோக்கி தான் அவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதே நேரத்தில் குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அந்த மிருக காட்சி சாலை தாக்குதலும் ஒன்று. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூத்திகள் அன்சாருல்லா இயக்கம் தொடர்ந்து தாக்குதல்களை உச்சமாக நடத்துகிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் இன்றைக்கு அன்சாருல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஹுதைதாவுல தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கப்பல் இருக்குதா இல்லையா, இஸ்ரேலுடைய கேலக்ஸி லீடர் என்கிற கப்பலை தான் முத முதல்ல அன்சாருல்லா அமைப்பு யமன்ல கைப்பற்றினாங்க, அவங்க தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்த க்ரூ மெம்பர்ஸ் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா கப்பலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கப்பல் மீது அமெரிக்கா இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. உங்க கப்பலை நாங்களே இன்றைக்கு 1.5 வருஷமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம்டா, ஆனா அமெரிக்கா வந்து அடிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, உன் கப்பலுக்கு அவன் அடிச்சதுக்கு எங்கிட்ட கடன் கேட்டு வரக்கூடாது பாத்துக்கங்கிற மாதிரி அவங்க அந்த செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இவைகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீனம் மீது நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் காரணமாக 23 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்துகளை கொடுத்து நாளை மறுமையிலே உயரிய பாக்கியங்களை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு 27க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கு ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும், அமைதியான பூவுலகு எப்போதும் திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.